அன்பார்ந்த Ashiq Today நேயர்களே, நேற்றைய தினம் சொன்னேன், இஸ்ரேலுடைய இந்த ஐடிஎஃப் படையில பெண் ஐடிஎஃப் ராணுவ வீரர்களும் இருக்கிறாங்க. இந்த பெண் வீரர்கள்ல ஒரு பெண் வீரரை வந்து கூட இருக்கக்கூடிய சக இஸ்ரேலிய ராணுவ ஆண் வீரர் வந்து பாலியல் பலாத்காரம் செஞ்சிட்டாரு. இந்த வழக்கு என்பது இஸ்ரேல் நீதிமன்றத்தில் நடந்துட்டு இருக்குன்னு நான் சொன்னேன். இன்னைக்கு அதோடைய எதிரொலியா என்ன நடந்திருக்குன்னா, கிட்டத்தட்ட டஜன் டஜனாக இன்னைக்கு இஸ்ரேலுடைய ஐடிஎஃப்ல இருக்கக்கூடிய பெண் ராணுவ வீரர்கள் எல்லாமே நாங்க இனிமேல் இங்க இருக்க மாட்டோம், இங்க கற்புக்கு உத்தரவாதமே கிடையாது, இவங்க எங்களை பாலியல் வன்புணர்வு செஞ்சிருக்காங்கிற குற்றச்சாட்டோடு நீங்க டஜன் டஜனாக இன்னைக்கு பெண் துருப்புக்கள் எல்லாமே இஸ்ரேலோட ஐடிஎஃப்ல இருந்து வெளியேறி சென்று கொண்டிருக்கிறார்கள். இப்படி செல்லக்கூடியவர்கள் மேல இஸ்ரேலுடைய ஐடிஎஃப் ஆண் வீரர்கள் தாக்குதல் நடத்தியிருக்கிறாங்க. அவர்கள் மேல வழக்கு போட்டு கைதும் செஞ்சிருக்காங்க. ஏன்னா நீங்க கட்டாய ராணுவ சேவை அடிப்படையில் உள்ள வந்திருக்கிறீங்க, கட்டாயமா ராணுவ சேவை செய்யணும், நம்ம நாட்டுக்கு உயிர் தியாகம் பண்ணணும் அப்படிங்கிற அடிப்படையில் உள்ள வந்திருக்கீங்க, அதனால நீங்க போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு நீங்க தடுத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அந்த பெண்கள் என்ன சொல்றாங்க, என் உயிரை மாய்க்கிறதுக்காக தான் இங்க வந்திருக்கேன், என் நாட்டுக்காக நான் வந்து போராட தான் வந்திருக்கேன், இல்லைன்னு சொல்லலை. ஆனா இவர்கள் அந்த போராடி உயிர் விடுவதற்கு முன்னாடி கற்பழிச்சு என்னை வந்து சாகடிச்சிருவான் போல இருக்கு, காம வெறி பிடிச்சு திரியிறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டோட தான் இன்னைக்கு அந்த இஸ்ரேலுடைய பெண் துருப்புகள் எல்லாமே இன்னைக்கு டசன் டசனாக கிட்டத்தட்ட 100ல இருந்து ஒரு 1000 நபர்கள் வெளியேறக்கூடிய ஒரு சூழல் நோக்கி போயிட்டு இருக்கிறாங்க. இந்தியாவில இருந்து ஒரு செய்தி வந்திருக்குது. அரபிக்கடல் மற்றும் ஏடன் வளைகுடாவை சுற்றி 10 போர்க்கப்பல்களை இந்தியா இன்னைக்கு அனுப்பியிருக்கு அப்படிங்கிற செய்தி வந்து கொண்டிருக்கிறது. காரணம், ஏடன் வளைகுடா மற்றும் இந்த அரபிக்கடல் இந்த பிராந்தியங்கள்ல இன்னைக்கு மிகப்பெரிய அளவில் தாக்குதல் வந்து நடந்து கொண்டிருக்கிறனால, ஹூதிகளுடைய தாக்குதல் அரபிக்கடல் அதிகமாக இருக்கிறனால பாதுகாப்புக்காக இந்தியா ஒரு 10 போர்க்கப்பல்களை வந்து இன்னைக்கு அனுப்பியிருக்கு அப்படிங்கிற செய்தி வருது. இதோடு சேர்த்து இன்னைக்கு ஹூதிகளை கண்டு உலகமே அஞ்சிட்டு இருக்குது, குறிப்பாக ஆதிக்க சக்திகள் அஞ்சிட்டு இருக்கு அப்படிங்கிறது நம்மளால பார்க்க முடியுது. ஐரோப்பிய ஒன்றியம் சொல்லுது, இந்த ஹூதிகள் இருக்காங்கல்ல, அன்சாருல்லாக்கள், இவர்கள் ஹமாஸ் ஹிஸ்புல்லா விட மோர் தென் டேஞ்சரஸா காணப்படுறாங்க, அவர்கள் ஒரு அழிக்க முடியாத சக்தியாக, ஒரு மிகப்பெரிய சக்தியாக இன்னைக்கு காணப்படுறாங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஐரோப்பிய ஒன்றியம், யூரோப் ஒன்றியம் சொல்லியிருக்கு. அதே மாதிரி இத்தாலியை சார்ந்த ஒரு அமைச்சர் சொல்றாரு, நிச்சயமாக இந்த ஹூதிகள் சாதாரண ஆட்கள் கிடையாது. கிட்டத்தட்ட பல ஆண்டுகளுக்கு முன்னாடி 24,000 முறை சவுதி அரேபியா சில தாக்குதல்களை தொடர்ந்து சின்ன சின்ன தாக்குதல்களை இந்த ஹூதிகள் மேல நடந்துச்சு. சமீபமா பஹ்ரைன் சிறிய தாக்குதலை நடத்தி இருக்குது. இவ்வளவு தாக்குதலுக்கு அப்புறம் அவர்கள் வெகுண்டெழுந்து நிற்கிறாங்க அப்படின்னா நிச்சயமாக அவர்கள் அழிக்க முடியாத சக்தியாக காணப்படுறாங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு இந்த செய்திகள் வந்திருக்கு. இதை தொடர்ந்து நேற்றைய தினம் நான் பலமுறை சொல்லுவேன், ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை ஜும்மா அன்றும் இந்த ஹூதிகள் சனா நகரத்துல மிகப்பெரிய லட்சக்கணக்கான மக்கள் ஒன்று கூடுவாங்க. ஒன்று கூடி மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு வார்த்தைகளையும் பயன்படுத்துவாங்க. அல் மௌத் யஹூத், அல் மௌத் இஸ்ராயில், அல் மௌத் அமெரிக்கா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வார்த்தைகளை பயன்படுத்துவாங்க. ஸோ ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை இது நடந்த பின்னாடி அடுத்த நாள் ஒரு தாக்குதல் கண்டிப்பா இருக்கும். நம்ம ஏன்னா ரெகுலரா பார்த்துட்டு வரனால இந்த செய்தி நமக்கு தெரியுது. அது போல நேற்றைய தினம் என்ன ஆயிருக்கு, இது போன்ற ஒரு பிரம்மாண்டமான லட்சக்கணக்கான மக்கள் ஒன்று கூடி சனா நகரத்துல மிகப்பெரிய ஒரு பேரணி நடத்தியிருக்காங்க. இந்த பேரணியுடைய எதிர்த்தாக்குதல் இன்னைக்கு என்ன நடந்திருக்கு தெரியுங்களா? பிரிட்டிஷுடைய கடல்சார் துறையை சார்ந்தவர்கள் அதிகாரப்பூர்வமா இன்னைக்கு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. நேற்றைய தினம் ஹூதிக்கள் என்ன பண்ணியிருக்காங்க, இலக்கு வச்சு காத்து கொண்டிருக்கிறார்கள் ஏடன் வளைகுடா பக்கத்துல. இப்படி இலக்கு வைக்கக்கூடிய சமயத்தில் தான் அந்த இலக்குல பிரிட்டிஷுடைய ஒரு எண்ணெய் கப்பல் சிக்கிறது. இந்த எண்ணெய் கப்பல் பேர் பார்த்தீங்கன்னா மார்லின் லூண்டா என்று சொல்லக்கூடிய கப்பல். இந்த மார்லின் லூண்டா என்று சொல்லக்கூடிய கப்பல் மேல இலக்கு வைக்கிறாங்க. இலக்கு வச்சு சரியான முறையை நேர்த்தியான ஒரு தாக்குதல் நடத்துறாங்க. இந்த தாக்குதல் நடத்தப்பட்ட பின்னாடி முன்னாடி பகுதியும் பின்னாடி பகுதியும் இரண்டு பக்கமே பற்றி எரிய ஆரம்பிச்சிருது. அந்த எரிய ஆரம்பிச்சதுல அந்த எண்ணெய் டேங்க் எண்ணெய் கொண்டு வந்தனால அதோடைய மைய பகுதியும் வெடிச்சிருது. வெடிச்சு அது கொஞ்சம் கொஞ்சமா தண்ணியில மூழ்க ஆரம்பிக்குது. ஸோ இந்த அடிப்படையில பார்க்கக்கூடிய சமயத்துல ஹூதிகளுடைய தாக்குதல்ல முதல் முறையாக ஒரு கப்பல் மூழ்குது அப்படின்னா இந்த லூண்டா என்று சொல்லக்கூடிய கப்பலாக தான் காணப்படும். கிட்டத்தட்ட இன்னைக்கு தண்ணீரை முழுமையாக மூடக்கூடிய ஒரு சூழல்ல நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. ஸோ இந்த தாக்குதல் என்பது இன்னைக்கு பிரிட்டிஷுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருக்கு. ஏன்னா ஏடன் வளைகுடா பகுதியில வந்து தாக்குதல் நடத்தியிருக்காங்க அப்படிங்கிறது இந்த மத்திய தரைக்கடல் வழியாக வரக்கூடிய ஒரு ரூட் அது. மேலும் இந்த பாபல் மந்தம் நீரிணைக்கு கொஞ்சம் தள்ளி வரக்கூடிய ஒரு ஏரியா. ஸோ இந்த ஏரியால எப்படி இவங்க வந்து கண்டுபிடிச்சாங்க, இந்த கப்பல் இங்கே தான் போயிட்டு இருக்குது, இங்க பயணிக்குது அப்படிங்கிற விஷயங்களை இவர்கள் துல்லியமாக வாட்ச் பண்ணிட்டு இருந்திருக்காங்க அப்படிங்கிற விஷயங்கள் தான் பார்க்க முடியுது. ஸோ இதனால தான் இன்னைக்கு more than dangerous Hamas and Hezbollah அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து ஐரோப்பிய ஒன்றியம் சொல்லுது. ஐரோப்பிய ஒன்றியம் ஏன் இதை சொல்லுதுன்னா, ஐரோப்பிய ஒன்றியத்தை இன்னைக்கு வலுக்கட்டாயமா இந்த ஹூதிகளுக்கு எதிரான போர்ல இன்னைக்கு அமெரிக்கா உள்ள இழுத்துட்டு இருக்குது. அமெரிக்கா என்ன சொல்லுதுன்னா, உங்களுக்கான சரக்கு எல்லாமே வேணுமா, உங்களுக்கு இறக்குமதி செய்யப்படணுமா, நீங்களும் இந்த போர்ல ஜாயின் பண்ணுங்க. ஏன்னா ஹூதிக்கள் இந்த செங்கடல் பகுதியில ரொம்ப அச்சுறுத்தும் வகையில காணப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் சொல்லிட்டு இன்னைக்கு அவர்களை அழைப்பு விடுத்திருக்கு. ஸோ அந்த அழைப்பின் அடிப்படையில் யூரோப் கண்ட்ரியை சார்ந்தவர்கள் வரக்கூடிய அல்லது இந்த வாரம் அல்லது அடுத்த வாரம் அவருடைய 3 அல்லது 4 கப்பலை செங்கடலுக்கு அனுப்புவதற்கு தயாரான சூழல்ல இருக்கு. கூடுதலாக இந்த ஹூதிக்கள் இந்த பிரிட்டிஷுடைய எண்ணெய் கப்பல் மேல நடத்தின தாக்குதல்ல உடைஞ்சு சிதறி தீப்பத்தி எரிஞ்சு கடல்ல மூழ்கி கொண்டிருக்குன்னு சொன்னல. ஸோ இதை கேள்விப்பட்ட அமெரிக்கா பிரிட்டிஷ் இன்னைக்கு ஹொடைடா என்று சொல்லக்கூடிய யெமனுடைய துறைமுகத்தில் தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஹொடைடா கவர்னேட்டில் இருக்கக்கூடிய ராஸ் ஈசா என்று சொல்லக்கூடிய இரண்டு பகுதிகள் மேல இன்னைக்கு இந்த பிரிட்டிஷ் அமெரிக்கா மீண்டும் சில தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்ற செய்தியும் வருது. அப்ப அமெரிக்கா பிரிட்டனை பொறுத்தவரை அவர்கள் எந்த விதத்திலும் இவங்க கூட காம்ப்ரமைஸா போகல. ஏன்னா அவங்களுக்கே தெரியும். இப்ப ஜோ பைடன் எடுத்தாலும் அவர் என்ன சொல்றாருன்னா, ஹூதிகளை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னா ஹூதிகள் ஒரு அச்சுறுத்தும் சக்தியா இருக்கிறாங்கன்னு சொல்றாரு. சரி, ஹூதிகளை எப்படி நீங்க அவங்களுடைய இந்த அட்டாக்கத்தை ஸ்டாப் பண்ண போறீங்கன்னு கேட்கக்கூடிய சமயத்துல நிறுத்துவதற்கான வாய்ப்பு என்ன இருக்குன்னு அவரே கேள்வி கேட்கிறார். ஏன்னா அவருக்கே தெரியும் இங்க ஹமாஸுடைய தாக்குதல் என்பது அதிகமா இருக்குது. இந்த விடுதலை பலஸ்தீன் அமைந்து இங்க வந்து சீஸ்ஃபயர் போர் நிறுத்தம் நிகழ்ந்தால்தான் ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆயிரும், இந்த ஹூதிகளுடைய தாக்குதல் நின்றும் அப்படிங்கிறது பைடனுக்கும் தெரியும், இஸ்ரேலுடைய தலைவர் பெஞ்சமின் நெத்தன்யாவுக்கும் தெரியும். இருந்த போதும் இந்த போரை தொடர்ந்து கொண்டு செல்கிறார்கள் என்பதை நம்மளால இங்க பார்க்க முடியுது. அடுத்து ஹிஸ்புல்லாவை குறித்த ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஹிஸ்புல்லா நேற்றைய தினம் ஒரு தரமான சம்பவத்தை செஞ்சிருக்காங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா, ஹிஸ்புல்லாவுடைய ஒரு டீம், உளவு பிரிவாக இருக்கக்கூடிய ஒரு டீம் சில நபர்களை இஸ்ரேலுக்குள்ளேயே தாட்டி சில கோபுரங்களை அடிச்சிருக்கு. அப்படி அடிக்கக்கூடிய சமயத்துல இவர்களுக்கு ரேடார்ல கிடைச்ச ஒரு சிக்னலின் தரவின் அடிப்படையில் இந்த அயன்டோம் தயாரிக்கக்கூடிய தொழிற்சாலைகள், உற்பத்தி ஆலயங்கள் மற்றும் அதோடைய உதிரி பாகங்கள் இருக்கக்கூடிய சில இடங்களை இவங்க வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ அந்த இலக்குகளுக்கான டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணி அந்த இலக்குகளை நோக்கி மிகவும் சரமாரியான முறையில் தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அயன்டோம்லாம் இன்னைக்கு சிதறி கொண்டிருக்குது. அடுத்து அவங்க மேனுஃபேக்சர் பண்றதற்கான அடிப்படை பொருட்களே இல்லாத அளவுக்கு இன்னைக்கு ஹிஸ்புல்லா மிகப்பெரிய ஒரு தாக்குதலை நடத்திட்டு இருக்கு அப்படின்னு நம்மளால பார்க்க முடியும். மேலும் இஸ்ரேலுடைய வடக்கு முனையில தொடர்ந்து ஹிஸ்புல்லா 6 தாக்குதல்களை தொடர்ந்து இலக்கு வச்சு நடத்தி இருக்கு. மேலும் இந்த தாக்குதலை நேரம் அடிப்படையில் இன்னைக்கு ஒரு அறிக்கையாக வெளியிட்டிருக்கு. என்னென்ன நேரத்தில் என்னென்ன தாக்குதல் நடத்திருக்கான்னு பாருங்க. நேற்று காலையிலிருந்து நடைபெற்ற தாக்குதலில் கரெக்டாக காலையில 8:10 மணிக்கு ஹுனைன் கோட்டைக்கு அருகில் இஸ்ரேலிய எதிரி வீரர்களின் கூட்டத்தை இஸ்லாமிய எதிர்ப்பு போராளிகள் தகுந்த ஆயுதங்களுடன் குறிவைத்தார்கள். பிற்பகல் 1 மணிக்கு இஸ்லாமிய எதிர்ப்பு போராளிகள் ஃபலக் 1 ஏவுகணைகள் மூலம் மாலோ கோலோனி படை முகாமை குறிவைத்து நேரடியாக தாக்குதல் நடத்தினாங்க. மாலை 4:10 மணிக்கு இஸ்லாமிய எதிர்ப்பு போராளிகள் மாலோ கொலோனி படை முகாமில் அதன் சுற்றுப்புறங்களில் எதிரின் படை வீரர்கள் கூட்டங்கள் மற்றும் நிலைநிறுத்தப்பட்டிருந்த வாகனங்கள் மீது கத்தியுஷா என்று சொல்லக்கூடிய ராக்கெட்டை பயன்படுத்தி சரமாரியான முறையில தாக்குதல் நடத்தியிருக்காங்க. இரவு 11 மணிக்கு இஸ்லாமிய எதிர்ப்பு போராளிகள் ஏவுகணை ஆயுதங்களுடன் இஸ்ரேலிய எதிரி வீரர்களை நிலைநிறுத்தத்தை மற்றும் வாகனங்களை குறிவைத்து நேரடியாக பக்கத்தில், அதாவது நேருக்கு நேர் தாக்குதல் நடத்தியிருக்காங்க. இவ்வளவு துல்லியமாக நேரம் அடிப்படையில் இன்னைக்கு ஹிஸ்புல்லா வந்து தங்களது தகவல்களை வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். மறுபக்கம் இஸ்ரேல் என்ன சொல்லுதுன்னா, வழியே இல்லை, கட்டாயமாக ஹிஸ்புல்லா கூட நாங்கள் போர் புரிந்ததுன்னு ஆகணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலைக்கும் வந்திருக்காங்க. ஆனா ஹிஸ்புல்லாவுடைய தாக்குதலை பொறுத்த வரைக்கும் கிடைத்திருக்கக்கூடிய ஒரு வெற்றி செய்தி என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த காசா மற்றும் இஸ்ரேல் எல்லையில் இருக்கக்கூடிய, குறிப்பாக லெபனான் எல்லை ஓரமாக இருக்கக்கூடிய பல செட்டில்மெண்ட்டுகள்ல லட்சக்கணக்கான மக்கள் காலி செஞ்சுட்டு போயிட்டாங்க. அங்க இருக்கக்கூடிய சில பகுதிகள் பலஸ்தீனுக்கு சொந்தமான பகுதிகள். அந்த நிலத்தை இன்னைக்கு ஓரளவு தங்களது கண்ட்ரோல்ல வச்சிருக்கிறாங்க. அங்க மக்கள் நடமாட்டம்லாம் கிடையாது அப்படிங்கிற ஒரு செய்தி வருது. ஒருவேளை இரண்டு நாடு சொல்யூஷன், டூ ஸ்டேட் பாலிசி என்ற விஷயங்கள் அமல்படுத்தப்பட்டால் இந்த பலஸ்தீன், விரிவடைந்த பலஸ்தீன் என்பது தனி நாடு என்பது இப்ப கைப்பிடிச்சு வச்சிருக்காங்கல்ல, அந்த நிலப்பகுதியும் உள்ளடக்கி வரும் அப்படிங்கிறது நமது பார்வையா இருக்கு. ஒருவேளை அந்த நிலப்பகுதி வந்து கைப்பற்றப்பட்டு விட்டது அப்படிங்கிற அடிப்படையில பலஸ்தீனுக்கு கொடுக்கப்பட்டால் பலஸ்தீன் இன்னும் விரிவடைந்து ஒரு நல்ல சூழலுக்கு வரும் அப்படிங்கிறது நமது பார்வையாகவும் காணப்படுகிறது. மேலும் காசாவுல இன்னைக்கு ஒரு இக்கட்டான சூழல்ல அந்த மக்கள் சிக்கிக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு பக்கம் போர், வெடிகுண்டு, துப்பாக்கி சத்தங்கள், இதெல்லாம் இல்லாம உறக்கம் இல்லாமல், உணவு இல்லாமல், தண்ணீர் இல்லாமல், பசியிலும் பஞ்சத்திலும் நோய்கள் பரப்பப்பட்டு மிகவும் சிரமத்திற்குள்ளான ஒரு சூழல்ல அந்த மக்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். மறுபக்கம் புயல், வெள்ளம், மழை என்று நேற்றைய தினம் ரொம்ப ஒரு கஷ்டத்துல ஆழ்ந்துட்டாங்க. அதிகமான காத்தடிச்சு மழை பெஞ்சனால அந்த தண்ணியெல்லாம் வீட்டுக்குள்ள புகுந்து இருக்கக்கூடிய உணவுகள், ஆடைகள் மேல பட்டிருக்கு. ஆல்ரெடி அங்க குளிர்காலம் வேற, அதிகமான குளிர் எழும்பிக் கொண்டிருக்கிறனால போர்வை கூட போர்த்துவதற்கு இல்லை. ஸோ இப்படிப்பட்ட இந்த மலைச்சூழல் என்பது அவர்களுக்கு மேலும் ஒரு இக்கட்டான ஒரு கஷ்டகரமான காலத்தை நோக்கி அவர்களை கொண்டு சென்று கொண்டிருக்கிறது. சில தகவல்களை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.